ஒருவருடைய ஜாதகத்தில் தொழில் உத்தியோகம் பாதிப்பு என்பதை அறிய சனி பகவான் கெட்டு இருக்கும். அதே போல் சனிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சனி நிற்கின்ற இடத்திலிருந்து அல்லது லக்கணம் நிற்கின்ற இடத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த சனி நின்ற கிரகத்திலிருந்து ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இருந்தால், ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் தொழிலும் உத்தியோகமும் பாதிப்பு அடையும் என்றதை உறுதியாக சொல்லலாம். அது ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருந்தாலும் இணைவு பெற்றிருந்தாலும் உத்தியோகமும் தொழிலும் பாதிப்படையும். தொழில் வந்து ஒரு நேரத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் இறக்கத்தை கொடுத்துரும். உத்தியோகத்தில் வந்து பிரச்சனை இல்லாத போய்கிட்டே இருக்கும், திடீரென்று பிரச்சனைகள் ஏற்படும். இது வந்து சனி நின்ற கிரகத்திலிருந்து ஒன்பது பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டோட தொடர்பு பெறும் பட்சத்தில் இவை ஏற்படும்.